Viewers, இந்த வீடியோவில் யூஜிடிஆர்பிக்கான ஒரு தகவல், மிக முக்கியமான ஒரு தகவல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி மந்த்து செகண்ட் வந்து ரிலீஸ் பண்ண ஒரு பேப்பர் நியூஸ். பள்ளிக்கல்வித்துறை செயலர் குமரகுரு வெளியிட்ட அரசாணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல். இது வந்து வயது வரம்பு பற்றி தான் ஒரு தகவல். இது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர் நேரடி பண பணி நியமனத்திற்கான உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு நாற்பது என்றும் இதர பிரிவினருக்கு நாற்பது என்றும் நிர்ணயம் செய்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசாணை வெளியிட்டது. அதன் பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உச்ச வயது வரம்பு பொதுப்பிரிவு நாற்பத்தஞ்சும் இதர பிரிவினருக்கு வந்து ஐம்பது என சிறப்பு நிகழ்வு ஒரு ஒரு முறை மட்டும் உயர்த்தி அரசாணை விடப்பட்டது. இந்த அறிவிப்பு இப்போதைய இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்திற்கு மட்டும் பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு உள்ளிட்ட சில சங்கங்கள் சென்னை டிஜிபி வளாகத்தில் கடந்த ஆண்டு செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் தொடர் போராட்டம் ஈடுபட்டார்கள். இதையடுத்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கடந்த அக்டோபர் மா நாலாம் தேதி சில அறிவிப்பினை வெளியிட்டார். அதற்கு ஆசிரியர் தேர்வு தேர்வில் தேர்ச்சி பெற்ற வேலைக்காக காத்துள்ள நபர்களுக்கு உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூணும் இதர பிரிவினருக்கு ஐம்பத்தெட்டும் என அறிவிப்பு அறிவித்தார். அதை செயல்படுத்தும் விதமாக எல்லா வகை ஆசிரியர் நேரடி நியமன பணி தொடர்பான உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு ஐம்பது ஐம்பத்தி மூணும் இதர பிரிவினருக்கும் ஐம்பத்தி நிர்ணயித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ஆக்சுவலாக வந்து இது ஆல்ரெடி வந்து ஒன்று ஒரு சொன்ன செய்தி குறிப்பு தான். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த மந்தில் வந்து நம்மளுக்கு பிப்ரவரி ஃபோர் வந்து நம்மளுக்கு எக்ஸாம் நடைபெற்றுச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு தகவலை வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பான ஒரு செய்தியாக வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் நடந்து முடிஞ்சு இதோட ப்ராசஸும் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா இளநிலை பட்டதாரி ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷனும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ரெண்டு மிக முக்கியமாக இந்த ரெண்டு இதுதான். ஓகேவா? ஸோ இவங்க எல்லாருமே டெட்டாசிரியர்கள்லாம் சேர்ந்து இந்த ஒரு போராட்டத்தை வந்து நடத்துனாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு சொல்யூஷன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு. ஓகே, அதனால் மிக முக்கியமாக பட்டதாரி ஆசிரியர்களும் இளநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு மிக்க மிக முக்கியமான த தகவல். அது இல்லாமல் இன்றைய தினம் வந்து அவங்க டிஆர்பியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டரி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி சில்லற போஸ்டிங் வந்து இன்றைய தினம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தகவலுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.